எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி கேழ்வரகு மாவு வச்சு புட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இது 200 கிராமு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் பிசையணும். இந்த அளவுக்கு தண்ணி தெளித்து பிசைஞ்சால் போதும். மாவு எடுத்து இப்படி உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டை பிடிக்க வரணும். அப்படி உதுத்து விட்டால் நல்லா உதிர்ந்துடணும். அந்த அளவுக்கு தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சிக்கங்க. இப்போ இந்த மாவை நம்ம ஒரு ஜல்லாடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் 2 ஜல்லாடை வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப நைஸாக வரும், இது தேவையில்லை. இந்த ஜல்லாடை எடுத்துங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக ஓட்டை இருக்கும், அது எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஜல்லாடை வச்சு ஜலிக்கும் போது அந்த சின்ன சின்ன உருண்டைகள்லாம் இல்லாமல் நல்லா பூ போல் இருக்கும் மாவு. இப்போ மாவு எல்லாத்தையும் ஜலிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம். நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி தேவையான அளவு ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மேலே இட்லி தட்டு வச்சிடலாம். இதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி வச்சுக்குங்க. ஈரம் இல்லாமல் வச்சுக்குங்க, நல்லா காஞ்ச துணியாக. அப்போ தான் மாவு வந்து துணியில் ஒட்டாமல் வரும். ஈரம் பண்ணி போட்டிங்கன்னா மாவு எல்லாம் துணியிலே ஒட்டிக்கும். மேலே மூடி போட்டுடலாம். மீடியமான தீயில் 10 நிமிஷம் வேக வைங்க. 10 நிமிஷம் ஆனது பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. புட்டு நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு பாருங்கள், செக் பண்ணி. நல்லாவே வந்திருக்கு. கொஞ்சமாக கையில் எடுத்து உருட்டி பாருங்கள். இந்த மாதிரி உருட்டி பார்க்கும்போது உருண்டை மாதிரி வந்துச்சுன்னா நல்லா வெந்துடுதுன்னு அர்த்தம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
நல்லா வெந்து எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, துருவிய தேங்காய் அரை மூடி, இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இதில் வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் ஏலக்காய் பொடி சேர்க்கலை. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.